வணக்கம். சற்றும் ஓய்வில்லை. நேற்று இரவு Delhi க்கு சென்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்த முதலமைச்சர் stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. கடந்த பல ஆண்டுகளாக தென் மாவட்டத்தில் யாரும் பார்த்திராத அளவிற்கு நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்தது. கொட்டி தீர்த்த கனமழையால் தூத்துக்குடி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் பல இடங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இந்த நிலையில் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் முழுவீச்சில் அரசு ஈடுபட்டுள்ளது. நெல்லையில் பல இடங்களில் கழுத்தளவு தண்ணீர் தேங்கியதால் அங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு வருகின்றனர். இதற்கிடையே இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காகவும் பிரதமர் Narendra Modi அவர்களை சந்தித்து வெள்ள மீட்பு பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று மாலை கோவையிலிருந்து Delhi புறப்பட்டுச் சென்றார். முன்னதாக நேற்று காலை மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோவை சென்றிருந்தார். அதன்படி கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்த பிறகு கோவையில் மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட stalin அவர்கள் நேற்று மாலை கோவையிலிருந்து விமானம் மூலம் Delhi புறப்பட்டுச் சென்றார். அதன்படி இரவு ஏழு முப்பது மணி அளவில் Delhi விமான நிலையம் சென்று இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திமுக சார்பில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேராக Delhi தமிழ்நாட்டிடம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்று ஓய்வெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது நேற்று காலை முதலே சற்றும் ஓய்வில்லாமல் பல்லாயிரம் கிலோமீட்டர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பயணம் மேற்கொண்டார். இதனால் நேற்று இரவு Delhi சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த பயண சோர்வு காரணமாக ஓய்வெடுப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் Delhi சென்று இறங்கிய கையோடு நேராக தமிழ்நாடு இல்லம் சென்று இரவு சாப்பிடாமல் கூட முதல் வேளையாக அமைச்சரும் தன்னுடைய மகனுமான அமைச்சர் உதயநிதி stalin அவர்களுக்கு போன் போட்டு தென் தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். அத்துடன் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள், மக்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனரா, அவர்களுக்கு உரிய நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறதா போன்ற விவரங்களை கேட்டறிந்தார். அத்துடன் அமைச்சர் உதயநிதி stalin அவர்களை வீடியோ கால் மூலமாகவும் தொடர்பு கொண்ட stalin அவர்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களிடமும் வீடியோ கால் வாயிலாக பேசினார். அதேபோல் நேற்று இரவு Delhi யில் இருந்தவாறே காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர்கள், அதிகாரிகளோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் அமைச்சர் உதயநிதி stalin, தலைமைச் செயலர், டிஜிபி, நான்கு மாவட்ட ஆட்சியர்கள், செயலர்கள், முதல்வரின் தனிச் செயலர், அமைச்சர் Thangam Thennarasu, K K S S R Ramachandran, Geetha Jeevan, Anitha Ramakrishnan, Mano Thangaraj உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நேற்று காலையிலேயே சென்னையிலிருந்து கோவை புறப்பட்டு சென்று அங்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பின்னர் அவசரமாக அங்கிருந்து Delhi புறப்பட்டு சென்று அங்கும் நேற்று இரவு காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர்கள், அதிகாரிகளோடு இரவு பதினோரு மணி வரைக்கும் ஆலோசனை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து Delhi யில் உள்ள திமுக எம்பிக்களுடன் ஆலோசனை என சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.